தொடர்கதை பதினொன்று. செல்போனின் மறுமுனையில் க்ரைம் பிரான்ச் ஸ்ரீனிவாஸ் சற்றே பதற்றம் காட்டினார். சார், நீங்கள் லேட் பண்ணாமல் வந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா காயத்ரி மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாளோன்னு கொஞ்சம் உதறலாக இருக்குது. நான் வேணும்னா வீட்டுக்குள்ளே போய் மடக்கி வைக்கட்டுமா? வேண்டாம் என்ற கதிரேஷ் பேச்சை தொடர்ந்தான். ஸ்ரீனிவாஸ், காயத்ரியை திடீர்னு போய் தான் மடக்கணும். அதிலும் சத்யநாராயணன் கூட இருக்கும்போது மடக்குனா தான் எந்த ஒரு பொய்யையும் சொல்லி தப்ப முடியாது. சார், நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னே அந்த காயத்ரி வீட்டை விட்டு வெளியே போக முயற்சி பண்ணினால்? அப்படி அவள் முயற்சி பண்ணினால் மடக்கி வீட்டுக்குள்ளேயே இருக்கும்படியாக பண்ணிடுங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் அவளை வெளியே போக அலோவ் பண்ணிடாதீங்க. Yes sir. Gayathri ஒரு இளைஞனோடு பைக்கில் வந்து இறங்கினால்னு சொன்னீங்க. அந்த இளைஞன் எப்படி இருந்தான்னு நோட் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன் சார். வயது முப்பதுக்குள், நல்ல உயரம், தாடையில் ஃப்ரெஞ்சு தாடி. அவன் வீட்டுக்குள்ளே போனானா? இல்லை, காயத்ரியை வாசல்லையே விட்டுட்டு உடனே போயிட்டான். பைக் நம்பரை நோட் பண்ணிட்டேன். Pondicherry registration double seven double nine. அது போதும், நானும் சத்யநாராயணனும் இப்போ வந்துடுறோம். கதிரேஷ் செல்ஃபோனை அணைத்து கொண்டே சத்தி என்றான். என்ன? கிளி கூண்டுக்கு திரும்பியிருக்கு, மறுபடியும் அது பறந்து போகிறதுக்குள்ளே நாம் ஸ்பாட்டில் இருக்கணும். இன்ஸ்பெக்டர் ஸ்டீஃபனிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினார்கள். கதிரேஷ் பைக்கை கையாண்டு கொண்டே பின்னால் உட்கார்ந்திருந்த சத்யநாராயணனிடம் கேட்டான். சத்தி, காயத்ரியை எப்படி டீல் பண்ண போகிற? புண்ணிய கொடையையும் கன்னியலாலையும் கொலை பண்ணது நீதானேன்னு எடுத்த எடுப்புலேயே கேட்க முடியாது. பேச்சை எப்படி ஆரம்பிக்கலாம்னு மனசுக்குள்ளே ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்கியா? ஆமாம். சொல்லு, எப்படி? காயத்ரியை இப்போதைக்கு பார்த்து பேசுறது நான் மட்டுமே. நீயும் க்ரைம் பிரான்ச் ஸ்ரீனிவாசும் காலனிக்குள்ளே கண்மறைவாக இருங்க. நான் காயத்ரி கிட்ட பேசிட்டு வெளியே வந்து கைஜாடை காட்டினதும் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வாங்க. காயத்ரி தான் பண்ணின கொலைகளை ஒத்துக்குவான்னு நினைக்கிறியா? அவகிட்ட இருந்து எப்படி உண்மையை வரவழைக்கணுங்கிறது எனக்கு தெரியும். புண்ணிய கொடிய காயத்ரி கொலை பண்ணும்போது அந்த கொலையை நேரில் பார்த்ததுக்கான ஐ விட்னஸ் யாரும் கிடையாது. ஆனால் கன்னியலால் காயத்ரி கொலை பண்ணும்போது அந்த கொலையை நேரில் பார்த்ததுக்கான ஐ விட்னஸை விட்னஸாக சைத்தன்யா இருக்கா. இந்த அஸ்திரம் நம்மக்கிட்ட இருக்கும்போது காயத்ரி தப்பிக்க முடியாது. சத்தி, ஒரு விஷயத்தை நீ யோசிக்க ப யோசித்து பார்த்தியா? என்ன? பைக்கில் போன காயத்ரியையும் அந்த இளைஞனையும் நாம் சின்னரெட்டி சந்து வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு போனோம் இல்லையா? ஆமாம். அப்படி நாம் ஃபாலோ பண்ணிட்டு போனதை காயத்ரியும் இளைஞனும் நோட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். நோட் பண்ணியிருந்தால் காயத்ரி தைரியமாக வீட்டுக்கு திரும்பி இருக்க மாட்டா.
கதிரேஷ், காயத்ரி தன் கையில் ஏதோ ஒரு மாஸ்டர் பிளானை வச்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டுருக்கா. அவள் மட்டும் அப்படி இல்லைன்னா அந்த பைக் இளைஞன் அவளுக்கு பார்ட்னராக இருக்கலாம். காயத்ரியை இப்போ மீட் பண்ணி அதிரடியாக நாம் ஆரம்பிக்க போகிற விசாரணையில் அவள் எல்லா உண்மைகளையும் சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போகிறா. இந்த ரெண்டு கொலைகளையும் பண்ணதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கையும் சொல்ல போகிறான். காயத்ரி தான் பண்ணின கொலை குற்றங்களை ஒத்துக்குவான்னு எனக்கு தோணலை. ஒத்துக்கலைன்னா காரணங்களை காட்டி தடயங்களை காட்டி காயத்ரியை கார்னர் பண்ணிட வேண்டியது தான். பைக் கோகுலம் காலனிக்குள்ளே நுழைந்தது. லேசாய் இருட்டு பரவி கொண்டிருந்த மாலை நேர கோகுலம் காலனி நிசப்தமாய் இருந்தது. பைக் வாட்டர் டேங்குக்கு பின்பக்கமாய் போய் சட்டென்று ஊமையாயிற்று. மறைந்திருந்த ஸ்ரீனிவாஸ் வெளிப்பட்டார். கதிரேஷ் கேட்டான், காயத்ரி வீட்டை விட்டு வெளியே போகலையா? இல்லை sir. Are you sure? Sure sir. நடந்த அரை மணி நேரமாக வீட்டு மேலே வச்ச கண்ணை எடுக்கலை. காயத்ரியும் வீட்டுக்குள்ளே இருக்கிற இன்னொரு பொண்ணும் வெளியே வரவே இல்லை. சாத்தன கதவு சாத்தன மாதிரியே இருக்குது. வீட்டுக்கு பின்பக்க வழி ஏதாவது இருந்துட போகுது. அதையும் பார்த்துட்டேன் சார். பின்பக்கம் சாக்கடை ஒன்று ஓடுது. வழி எதுவும் கிடையாது. வீட்டை விட்டு வெளியே வரணும்னா முன்பக்கமாக தான் வந்தாகணும். சரி சத்தி, நீ கிளம்பு. காயத்ரியை போய் பார்த்துட்டு பேசிட்டு எங்களுக்கு சைக்கை கொடு, வர்றோம். சத்யநாராயணன் வீட்டை நோக்கி நடந்தான். இதயத்தின் துடிப்பு இப்போது உச்சத்துக்கு போயிருந்தது. காயத்ரியிடம் எப்படி பேச்சை ஆரம்பிப்பது? ஒருவேளை காயத்ரி இந்த கொலைகளுக்கு காரண கர்த்தாவாக இல்லாமல் கூட இருக்கலாம். காயத்ரியை சைத்தன்யா பார்த்திருக்கிறாளே, அவள் சொன்ன அடையாளங்கள் காயத்ரிக்கு அப்படியே ஒத்துப்போகிறதே. ச்சே, காயத்ரியை இன்றைக்கு காலையில் நான் ஏன் பார்த்தேன்? பார்க்காமல் போயிருந்தால் இப்படி ஒரு அவஸ்தைக்குள் சிக்கியிருக்க மாட்டேன். காயத்ரியை ஒரு கொலைகாரியாய் பிடித்து கொடுக்கவா இத்தனை வருஷம் கழித்து பார்த்தேன்? வலிக்கிற மனசோடு காயத்ரியின் வீட்டுக்கு படியேறினான் சத்யநாராயணன். கதவு சாத்தி இருந்தது. மெல்ல தட்டினான். டொக் டொக். பத்து வினாடிகளுக்கு பிறகு பக்கவாட்டில் இருந்த ஒரு சிறிய ஜன்னல் சதுரமாய் திறந்தது. துர்காவின் முகம் ஃப்ரேம் போட்ட மாதிரி பளிச்சென்று தெரிந்தது. மலர்ந்தது. ஓ, நீங்களா சார்? வாங்க சார். காயத்ரி அரை மணி நேரத்துக்கு முன் முந்தி தான் வந்தா. சொல்லிக்கொண்டே வேகம் வேகமாய் வந்து தாழ்பாலை விளக்கி கதவை திறந்து விட்டாள். சத்யநாராயணன் உள்ளே நுழைந்தான். துர்கா படபடவென்று தொடர்ந்து பேசினாள். இன்னைக்கு காயத்ரிக்கு ஊதுவத்தி வியாபாரம் ரொம்ப டல்லு சார். தூரமாக நாலஞ்சு ஏரியாவுக்கு போயிட்டாலாம். அப்படியா? உட்காருங்க சார், அவள் குளிச்சுட்டு இருக்கா, இப்போ வந்துடுவா. சத்யநாராயணன் உட்கார்ந்தான். நான் வந்துட்டு போனதை பற்றி சொன்னீங்களா துர்கா? சொல்லாமல் இருப்பேனா? நீங்கள் அவளுக்காக வேலை பார்த்து வச்சிருக்கிற விஷயத்த சொன்னேன். ரொம்பவும் சந்தோஷப்பட்டா.
துர்கா, ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கலாமா? என்ன கேளுங்க. காயத்ரி பைக்கில் தானே வந்தாங்க? ஆமாம். அது யாரோட பைக்? மோகன்குமாரோட பைக். இந்த கோகுலம் காலனியில் பக்கத்து தெருவில் இருக்கார். காயத்ரி பஸ்ஸுக்காக மின்கிட்டே இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாளாம். மோகன்குமார் அந்த வழியாக பைக்கில் வந்தவர் காயத்ரியை பார்த்துட்டு லிஃப்ட் கொடுத்துருக்கார். ஆமாம். அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் எந்த இடத்துல பார்த்தீங்க? துர்கா கேட்டு கொண்டிருக்கும் போதே உள்ளே ஒரு அரைக்கதவு திறக்கப்படும் சத்தமும் அதை தொடர்ந்து அது யார் துர்கா என்கிற பெண் குரலும் கேட்டது. துர்கா உள்ளே எட்டி பார்த்து குரல் கொடுத்தாள். வா காயத்ரி, மிஸ்டர் சத்யநாராயணன் வந்திருக்கார். நடைச்சத்தம் கேட்டது. சத்யநாராயணன் அரை கதவையே பார்த்து கொண்டிருக்க குளித்த ஈரத்தலைக்கு டவலை சுற்றியபடியே அந்த இளம் பெண் வெளிப்பட்டாள். முற்றிலும் புதிய முகம். சத்யநாராயணன் அதிர்ந்து போய் தன்னிச்சையாய் நாற்காலியை விட்டு எழுந்தான். துர்காவை குழப்பமாய் பார்த்தான். நான் காயத்ரியை பார்க்க வந்தேன். இவதான் காயத்ரி, ஊதுவத்தி விற்கிற காயத்ரி நான் தான் என்றாள் காயத்ரி. சத்யநாராயணனுக்கு முன்பாய் வந்து நின்றாள். அவள் உடம்புக்கு உபயோகித்த சோப்பு வாசனை சத்யநாராயணன் முகத்தில் மோதியது. குரல் திணறியது. நீ நீ நீங்கள் தான் காயத்ரியா? ஆமாம். இதில் உங்களுக்கு என்ன குழப்பம்? ஓ, ஒன்றுமில்லை, நான் வர்றேன். சத்யநாராயணன் சொல்லிக்கொண்டே வேகமாய் நகர முயல அந்த காயத்ரி அதட்டலாய் கூப்பிட்டாள். ஹலோ மிஸ்டர், ஒரு நிமிஷம் நிற்கிறீங்களா? சத்யநாராயணன் நின்றான். என்ன, ரெண்டு பொண்ணுங்க தனியாக இருக்காங்க, ஜாலியாக கொஞ்சம் நேரம் பேசிட்டு ஜொல்லு விட்டுட்டு போகலாம்னு வந்தீங்களா? எனக்கு நீங்கள் வேலை பார்த்து வச்சுருக்கீங்களாமே. துர்கா சொன்னதுமே நான் உஷாராயிட்டேன். பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்கீங்க, எதுக்காக இந்த பொய்யும் புரட்டும்? நான் நாலு தெரு சுற்றி ஊதுவத்தி விற்கிற பெண் தான், மானத்தை விற்கிற பொண்ணு கிடையாது. அந்த காயத்ரி உன் உஷ்ணமான வார்த்தைகளை உபயோகித்து பட்டாசு சரமாய் வெடித்து கொண்டிருக்க காலையில் பார்த்த காயத்ரி எழுபது எம்எம் அளவில் வியாபித்து கெக்களித்து சிரித்து கொண்டிருந்தாள்.